TubeTamil வணக்கம். ஈரான் இஸ்ரேல் தொடர்பான சிறப்பு செய்திகள். நமது நேயர்கள் பணி முடிந்து வந்த பின்னர் இது குறித்த சிறப்பு செய்திகளை நீங்கள் மாலை நேரம் தர வேண்டும் என்று கேட்டதற்கு இணங்க சர்வதேச ரீதியாக வெளிவந்திருக்கின்ற முக்கியமான கட்டுரையினுடைய Tamil வடிவம் இதுவாகும். ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் இப்பொழுது சிரியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதலானது ஈரானை பலம் குன்றிய ஒரு நாடாக மாற்றி இருக்கின்றது என்றும், இந்த நேரம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கான சரியான தருணமாக இருப்பதாகவும் இஸ்ரேலில் இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் சிறப்பு ஆய்வு கட்டுரைகளும், அதுபோல டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய சிறப்பு பார்வையும் வெளியாகி இருக்கின்றது. ஈரான் ஏன் பலவீனமாக இருக்கின்றது என்பதற்கு அவர்கள் தருகின்ற முதலாவது காரணம், ஈரான் தன்னுடைய உப படை பிரிவுகளை, அதாவது ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஜிஹாத், அதுபோல ஹவுதி போன்றவர்களை உருவாக்கி இஸ்ரேலை சுற்றி ஒரு நெருப்பு வளையம் போன்ற வளையத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தது. இந்த வளையத்தினால் இஸ்ரேலை மடக்கி விடலாம் என்றும் அது கனவு கண்டது. ஆனால் நடைபெற்று இருப்பது இப்படியான ஒரு வளையம் உருவாகி இருக்கின்றது. இந்த வளையத்தை எப்படி உடைக்கலாம் என்று அது அமைக்கப்பட்ட காலத்திலேயே இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் திட்டமிட்டு வந்திருக்கின்றன. அவற்றை கச்சிதமாக உடைத்து தகர்த்து அவர்களினால் இஸ்ரேலுக்கு ஆபத்தில்லை என்கின்ற நிலையை உருவாக்கி லெபனானில் யுத்த நிறுத்தம் வரை இஸ்ரேல் சென்றாலும் யுத்த நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கவே இப்பொழுது தாக்குதல்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இதற்கான காரணம் ஹிஸ்புல்லா மறுபடியும் புத்துயிர் பெறக்கூடாது என்று. ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கட்டமைப்புகள் உடைக்கப்பட்டு ஏவுகணை பிரிவுகள் தகர்க்கப்பட்டு முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் ஹிஸ்புல்லா ஏறத்தாழ பலவீனமான ஒரு அமைப்பாக போய்விட்டது. இது ஈரானினுடைய வலது கையை முறித்த வேலையாக இருக்கின்றது. இது தவிர ஹமாஸ் அமைப்பும் எடுத்த காரியத்தில் பல தாக்குதலை ஆரம்பத்தில் நடத்தினாலும் கூட ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இறந்து அதுவும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதுவும் இஸ்ரேலுக்கு இப்பொழுது நெருக்கடி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ஜிகாத் குழுக்களும் பின்தங்கி இருக்கின்ற ஒரு சூழலில் திடீரென சிரியாவிற்குள்ளே நுழைந்திருக்கின்ற இப்பொழுது அலிப்போ நகரத்து தாக்குதல் பழைய அல்கொய்டாவிலிருந்து பிரிந்து பிரிந்து கிளையாக வந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கில் சிரியாவில் இறங்கி நின்று இப்பொழுது தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானை பொறுத்தவரையில் உப ஆயுத குழுக்களை மீள் கட்டுருவாக்கம் செய்து அவர்களை பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு காலம் எடுக்கும். அதுபோல அணுகுண்டு உருவாக்கமும் இப்பொழுது தீவிரமாக நடந்தாலும் கூட அதை இஸ்ரேல் தாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் ஈரானினுடைய முக்கியமான தூதுவர்கள் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆத்ம நண்பர் எலன் மஸ்கை சந்தித்து பேசியது தெரிந்ததே. அதை தவிர கடந்த வெள்ளிக்கிழமை பிரான்ஸ், பிரிட்டன், Germany ஆகிய நாடுகளினுடைய முக்கிய தலைவர்களை ஈரானிய தூதுக்குழு சந்தித்து பேசி இருக்கின்றது. அணுகுண்டு உருவாக்க விவகாரம் தொடர்பாக தளர்வான ஒரு போக்கை கடைபிடித்தால் இந்த போர் நடைபெறாதா என்பது இந்த உரையாடலினுடைய சாராம்சம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அப்படி ஈரான் அணுகுண்டு உருவாக்க விவகாரத்தில் பொதுமக்கள் தேவையை தவிர போருக்காக அணுகுண்டு உருவாக்காத நிலையை எட்டி தொடுமாக இருந்தால் ஈரான் மீதான ஓர் தாக்குதல் நடைபெறுமா இல்லையா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு கள நிலவரம் தான் இருக்கின்றது என்றும் இதை இஸ்ரேலினுடைய முன்னாள் படைத்துறை ஜெனரல் சொம் ஜெஹவ் அனிட்டோர் கூறியிருக்கின்றார். அவருடைய ஆய்வு இப்படி இருக்கின்றது. எப்படி சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டை இப்பொழுது தாக்குவதற்கான தருணம் வந்திருக்கின்றதோ அந்த வேலையை தான் அல்கொய்டா ஆதரவு குழு செய்து கொண்டிருக்கின்றது. அதுபோல ஈரானையும் தாக்குவதற்கான தருணம் இஸ்ரேலுக்கு வந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஈரானினுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை சீர் செய்யவும் ஈரான் மீது வரக்கூடிய புதிய தடைகளை நிறுத்தவும் ஈரான் முயற்சி எடுக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தார். அவர் முன்னர் ஈரானினுடைய படைத்துறையைச் சேர்ந்த ரெவல்யூஷன் கார்டு படைத்தலைவர் குவாசிம் சொலிமானியினுடைய தாக்குதலுக்கு உத்தரவிட்டவர் டொனால்ட் ட்ரம்ப். எனவே அவர் ஈரான் மீது மிக கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார். அது இஸ்ரேலுக்கு வாய்ப்பாக அமையும். இப்போதைய நிலையில் சிரியாவினுடைய பலவீனமும் லெபனானினுடைய அழிவும் காசாவினுடைய வீழ்ச்சியும் தனியே ஏமன் நாட்டில் ஹவுதி ஆயுததாரிகள் மட்டும் பலத்துடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஈராக்கும் பலம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஈரான் சிரியாவை போல தனித்த நிலையில் நிற்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா மட்டும் தனியாக நிற்கின்றது என்று பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்றார். மத்திய கிழக்கில் ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு துணையாக யாரும் இல்லாத காரணத்தினால் இப்பொழுது சிரியாவில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் ரஷ்யாவினுடைய 5 விமானங்கள் குண்டுகளை வீசி இருக்கின்றன. எந்த பயனும் அதனால் ஏற்படவில்லை என்றும் ரஷ்யாவால் முடியாதென்றும் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்றார். எனவே எப்படி அமெரிக்காவையும் அமெரிக்க அணியையும் சிரியாவினுடைய அலிப்போவிலும் இட்லிப்பிலும் குண்டு வீசி ரஷ்யா அவர்களை விரட்டி அடித்ததோ, மத்திய கிழக்கின் நாயகனாக வந்ததோ, அந்த கதையை காத்திருந்து இந்த இடத்தில் யாராலும் இயலாத ஒரு நிலையை உருவாக்கி அந்த இடத்திற்கு மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் வந்திருக்கின்றன. இதுதான் இப்போதைய கள நிலவரம். இந்த கள நிலவரத்தில் தந்திரமாக ஈரான் போரை தவிர்க்க வேண்டும். தந்திரமாக ஈரான் போரை தவிர்க்குமாக இருந்தால் அதை அவதந்திரமாக இஸ்ரேல் பாவித்துவிடும். இதுதான் கள நிலவரமாக இருப்பதாக ராணுவ ஆய்வாளர்களுடைய நிலை கூறப்படுகின்றது. இந்த போர்க்களம் என்பது நீதி சார்ந்தது அல்ல. பலவீனமான ஒன்று அழிந்து போக பலமுள்ள ஒன்று வாழும். அதுபோல பலவீனமான காயப்பட்ட விலங்குகளை மற்ற விலங்குகள் கடித்து குதறுவது போன்ற ஒரு சூழ்நிலை சிரியா ஈரானுக்கு வரக்கூடிய அபாயம் இருப்பதனால் இதிலிருந்து தப்புவதற்கு இவர்கள் என்ன முயற்சி எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்தே அடுத்து வரும் ஆடுகளம் இருப்பதை இதுவரையான செய்திகள் கூறுகின்றன. இது சிறப்பு சர்வதேச கட்டுரையினுடைய தமிழ் வடிவமாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.